அருட்பெருஞ்ஜோதி அட்டகம் விளக்கவுரை திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள். அருட்பெருஞ்ஜோதி அட்டகத்திற்கு உண்டான விளக்க உரையினை நூல் வடிவிலே வெளியிட்டிருக்கிறார்கள் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள். நூல் முகம் 1980ஆம் ஆண்டு முதற் பதிப்பில் வெளியானது. திருவருட்பிரகாச வள்ளலார் தாம் பெற்ற இறை அனுபவத்தை இனிய எளிய தமிழில் அருமையான பாடல்களாக பாடியிருக்கிறார். கற்றாரும் மற்றாரும் படித்து அனுபவித்து இன்பம் அடையும்படி அவர் பாடியிருக்கும் பாடல்கள் 8000த்திற்கும் மேற்பட்டவை. இந்த பாடல்களின் தொகுப்பே திரு அருட்பா. திரு அருட்பாவில் உள்ள பாடல்களையெல்லாம் புரிந்து கொள்வதற்கும் அவற்றை அனுபவித்து பயன் பெறுவதற்கும் வழிகாட்டக்கூடிய பதிகங்கள் மூன்று. அவை திருவடி புகழ்ச்சி, அருட்பெருஞ்ஜோதி அகவல், அருட்பெருஞ்ஜோதி அட்டகம். இவை அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரின் உண்மை வடிவத்தை உள்ளது உள்ளபடியே அறிந்து அடைந்து அனுபவித்து வாழ்வதற்கு வழிகாட்டுகின்றன. நம்மை தயவு வண்ணமாய் வாழும்படி செய்து அதன் மூலமாக இறை அனுபவத்தை பெறுவது எப்படி என்றும் தெளிவாக தெரிவிக்கின்றன. இவற்றுள் அருட்பெரும் ஜோதி அகவலின் விரிவுரையை 1000 பக்கங்கள் உள்ள பெரு நூலாகவே ராமலிங்கர் பணிமன்றம் வெளியிட்டுள்ளது. திருவடிப்புகழ்ச்சியின் உரை விளக்கம் திண்டுக்கல் சத்தியஞான கோட்டத்தில் வெளியீடாக வந்திருக்கிறது. அருட்பெருஞ்ஜோதி அட்டகம் ஜோதி தத்துவம், சத்திய வார்த்தை, உபதேச வெண்பா, தொழுவூர் வேலாயுதனார் இயற்றிய திருவருட்பிரகாச வள்ளலார் துதி ஆகிய 17 பாடல்களின் விளக்க உரையை கொண்டதாக இந்நூல் வெளிவருகிறது. இந்த நூலில் வெளியாகியிருக்கும் பாடல் விளக்கங்கள் திருநிறை பகீரதன் அவர்களின் மாதம் இருமுறை சத்தியகங்கை இதழ்களில் 1978-79ஆம் ஆண்டில் தொடர் கட்டுரைகளாக வெளியாயின. சத்திய கங்கையில் அருட்பெருஞ்ஜோதி அட்டக விளக்க உரை கட்டுரைகள் வெளியான போது எண்ணற்ற அன்பர்கள் அதை படித்து அனுபவித்து வந்தார்கள். பல அன்பர்கள் அதை நூலாக வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஏராளமான சன்மார்க்க அன்பர்களின் வேண்டுகோளை இராமலிங்கர் பணிமன்றத்தின் தலைவர் சன்மார்க்க சீலர் திருநிறை நா. மகாலிங்கம் அவர்கள் இப்போது நிறைவேற்றியிருக்கிறார். திருநிறை நா. மகாலிங்கம் அவர்களின் இடையரா நன்முயற்சியால் பல சன்மார்க்க விளக்க நூல்கள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் வெளிவந்து கொண்டே இருக்கின்றன. தம் பெரும் பொருளையும் அருங்காலத்தையும் பரம்பொருள் பணிக்கே வழங்கி வரும் ராமலிங்கர் பணிமன்ற தலைவர் சன்மார்க்க சீலர் திருநிறை நா. மகாலிங்கம் அவர்களுக்கு திருவருள் என்றும் அகமும் புறமும் சூழ்ந்து நிறைந்து உதவுவதாக. அருட்பெருஞ்ஜோதி அட்டக விளக்கமாகிய இந்த நூலை சன்மார்க்க அன்பர்களும் திரு அருள் விரும்பும் மற்ற அன்பர்கள் எல்லோருமே ஆழ்ந்து பயின்று நிலையான இன்ப வாழ்வை பெற வேண்டுகிறேன். மெய்ப்பொருளை உள்ளபடியே உணர்ந்து உள்ளத்தில் பதிய வைத்து அன்றாட வாழ்விலும் பெருநலம் பெறுவதற்கு இந்த நூல் நல்ல வழிகாட்டியாக உதவும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. சத்திய ஞான கோட்டம், நாகசாமி ஐயர் சந்து, திண்டுக்கல். தயவு சரவணானந்தா. நாள் 27/1/1980.